Origin by Don Brown. அத்தியாயம் தொண்ணூத்தொன்பது. எல் எஸ்காரியல் மருத்துவமனைக்கு உள்ளே இளவரசர் ஜூலியன் தன்னுடைய தந்தையின் தோள்களை சுற்றியிருந்த படுக்கை விரிப்புகளை மெதுவாக இழுத்துவிட்டு அன்றிரவு அவரை தூங்க வைத்தார். மருத்துவர் வற்புறுத்திய போதிலும் மேற்கொண்டு சிகிச்சை எடுத்துக்கொள்ள அரசர் மறுத்துவிட்டார். தனது வழக்கமான இதய துடிப்பு மானிட்டரை பொருத்தவும் மறுத்துவிட்டார். ஊட்டச்சத்துக்கள் மற்றும் வலி நிவாரணி மருந்துகளை எடுத்துக்கொள்ளவும் மறுத்துவிட்டார். முடிவு நெருங்கிவிட்டது என்பதை ஜூலியன் உணர்ந்தார். அப்பா, அவர் முனங்கினார், உங்களுக்கு வலி இருக்கிறதா? ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக வாய்வழி மார்பின் மருந்தை ஒரு சிறிய சாதனத்தில் பக்கத்திலே வைத்துவிட்டு சென்றிருந்தார் மருத்துவர். அதற்கு மாறாக என்று அரசர் தன் மகனை பார்த்து பலவீனமாக புன்னகைத்தார். நான் அமைதியாகத்தான் இருக்கிறேன். நான் நீண்ட காலத்திற்கு முன்பே புதைத்து வைத்துவிட்டதைப் போல் நீ என்னை அனுமதித்திருக்கிறாய். அதற்காகவே உனக்கு என் நன்றி. ஜூலியன் நெருங்கிச் சென்று தன் தந்தையின் கைகளை பற்றி கொண்டார். தன்னுடைய குழந்தை பருவத்தில் இருந்து இப்போதுதான் அதை பிடித்து கொண்டிருக்கிறார். எல்லாம் சரியாகிவிடும் அப்பா, நீங்கள் தூங்குங்கள். ஒரு திருப்தி உற்ற பெருமூச்சு விட்ட அரசர் தன் கண்களை மூடினார். சில நொடிகளுக்குள் அவர் மென்மையாக குறட்டை விடலானார். எழுந்து நின்ற ஜூலியன் அந்த அறையின் விளக்குகளை அணைத்தார். அவ்வாறு செய்கையில் நடைக்கூடத்தில் இருந்து பார்த்து கொண்டிருந்த வால்டர்ஸ்பினோவின் முகத்தில் கவலை ரேகை படர்ந்திருந்தது. அவர் தூங்குகிறார் என்று அவருக்கு உறுதியளித்தார் ஜூலியன். நீங்கள் அவருடனே இருங்கள். நன்றி என்ற வால்டர்ஸ்பினோ உள்ளே நுழைந்தார். ஜன்னலிலிருந்து வடிந்து கொண்டிருந்த நிலவொளியில் அவருடைய மெலிந்த முகம் ஆவி உருவாய் தோன்றியது. ஜூலியன், அவர் கிசுகிசுத்தார், இன்றிரவு உங்களிடம் அவர் கூறியது அவருக்கு மிகவும் கடினமான ஒன்றுதான். உங்களுக்கும் சேர்த்து நானே அதை உணர்ந்தேன். பிஷப் ஆமோதித்தார். அநேகமாக எனக்காகத்தான் அதிகமாக இருந்திருக்கும். உங்களுடைய பரிவுக்கு நன்றி. அவர் ஜூலியனின் தோளில் மென்மையாக தட்டி கொடுத்தார். நான் உங்களுக்குத்தான் நன்றி சொல்ல வேண்டும் என நினைக்கிறேன் என்றார் ஜூலியன். இத்தனை வருடங்கள் என் அம்மா இறந்த பின்னர் என் அப்பா மறுமணம் செய்து கொள்ளவில்லை. அவர் தனிமையில் இருக்கிறார் என்றே நான் நினைத்திருந்தேன்.
உன்னுடைய அப்பா தனிமையில் இருந்ததில்லை என்றார் வால்டஸ்பினோ. நீயும் இல்லை. நாங்கள் இருவருமே உன்னை வெகுவாக நேசித்தோம். அவர் சோகத்துடன் குறுநகை புரிந்தார். உன்னுடைய பெற்றோர் திருமணம் நிச்சயிக்கப்பட்ட ஒன்றாகவே இருந்துவிட்டது வேடிக்கைதான். இருந்தாலும் உன்னுடைய அம்மாவை அவர் மிகுந்த கவனத்துடன் தான் பார்த்து கொண்டார். அவள் மறைந்த பின்னர் ஒரு கட்டத்தில் தனக்குத்தானே உண்மையாக இருக்க வேண்டும் என்றும் இறுதியில் நினைத்து கொண்டார். அவர் மறுமணம் செய்து கொள்ளவில்லை ஜூலியன் நினைத்தான். ஏனென்றால் அவர் ஏற்கனவே ஒருவரை காதலித்தார். உங்களுடைய கத்தோலிக்கம் என்றான் ஜூலியன். உங்களுடன் முரண்படவில்லையா? ஆழமாக என்றார் பிஷப். எங்களுடைய நம்பிக்கை இந்த விவகாரத்தில் தயவு தாட்சிணியமற்றது. ஒரு இளைஞனாக நான் துன்பத்தை உணர்ந்திருக்கிறேன். என்னுடைய மன விருப்பத்தை நான் தெரிந்து கொண்டபோது பின்னாட்களில் அவர்கள் என்னை அழைத்தது நான் நம்பிக்கை இழந்தவன். என்னுடைய சொந்த வாழ்க்கையை எவ்வாறு நடத்தி செல்வது என்று எனக்கு உறுதியாக தெரியவில்லை. ஒரு கன்னியாஸ்திரி என்னை காப்பாற்றினார். பைபிள் எல்லா விதமான அன்பையும் கொண்டாடுவதை அவர் எனக்கு சுட்டிக்காட்டினார். ஒரே ஒரு எச்சரிக்கையுடன், அந்த காதல் ஆன்மீக ரீதியானதாக இருக்க வேண்டும், உடல் இன்ப ரீதியாக இருக்கக்கூடாது. அதனாலேயே பிரம்மச்சாரிய சத்தியத்தை நான் எடுத்துக்கொண்டதால் என்னுடைய இறைவனின் கண்களில் சுத்தமானவனாகவும் இருந்தபடியே உங்களுடைய தந்தையை என்னால் ஆழமாக நேசிக்க முடிந்தது. எங்களுடைய நேசம் முற்றிலும் ஆன்மீக ரீதியானது, ஆனாலும் ஆழமான நிறைவு கொண்டது. அவருக்கு அருகாமையில் இருப்பதற்காகவே நான் என்னுடைய முதன்மை மதகுரு பதவியை மறுத்தேன். அதே சமயத்தில் நீண்ட காலத்திற்கு முன்னர் ஜூலியன் தன்னுடைய தந்தை தன்னிடம் சொன்ன ஒரு விஷயத்தை நினைவுபடுத்தி கொண்டார். அன்பு என்பது வேறொரு களம். அதை நம்முடைய தேவைக்கேற்ப நாம் தயாரித்து கொள்ள முடியாது. அது தோன்றும் போது நம்மால் அதை அடக்கி ஆள முடியாது. ஜூலியனின் இதயத்தில் சட்டென்று ஆம்ராவுக்காக வலியெடுத்தது. அவள் உங்களை அழைப்பாள் என்ற வால்டஸ்பினோ அவரை கவனமாக பார்த்தார். தன்னுடைய ஆன்மாவை உற்று பார்க்கும் இந்த பிஷப்பின் புதிரார்ந்த திறமையால் ஜூலியன் எப்பொழுதுமே வியந்து போயிருக்கிறார். இருக்கலாம் என்றார் அவர். இல்லாமலும் போகலாம். அவள் வலிமையான மனம் கொண்டவள். நீங்கள் அவளை நேசித்த விஷயங்களுள் அதுவும் ஒன்றுதானே என்று புன்னகைத்தார் வால்டஸ்பினோ. ஒரு அரசராக இருப்பது தனிமையான வேலை. ஒரு உறுதியான துணை என்பவர் மதிப்பு மிக்கவராகத்தான் இருப்பார்.
தன் தந்தையுடன் தான் கொண்டிருந்த கூட்டைதான் அந்த பிஷப் மறைமுகமாக குறிப்பிடுகிறார் என்பதை ஜூலியன் உணர்ந்தார். மேலும் அந்த கிழவர் இப்பொழுதுதான் தன்னுடைய முழுமையான ஆசீர்வாதத்தை ஆம்ராவுக்கு வழங்கியிருந்தார். இன்றிரவு வீழ்ந்தார் பள்ளத்தாக்கில் என்றான் ஜூலியன். என்னுடைய தந்தை என்னிடம் ஒரு வழக்கத்திற்கு மாறான கோரிக்கை வைத்திருக்கிறார். அவருடைய விருப்பங்கள் உங்களை ஆச்சரியப்படுத்தியதா? இல்லவே இல்லை. ஸ்பெயினில் நடக்க வேண்டும் என்று அவர் நீண்ட காலமாக ஏங்கிக் கொண்டிருந்த ஒன்றை செய்யும்படிதான் அவர் உங்களை கேட்டுக்கொண்டுள்ளார். ஆம், அவருக்கு இது அரசியல் ரீதியில் சிக்கலானதுதான். உங்களுக்கு இன்னும் ஒரு தலைமுறை பிராங்கோ யூகத்தில் இருந்து நீக்கப்படும் நிலையில் அது சுலபமானது. தன்னுடைய தந்தையை இம்முறையில் கௌரவப்படுத்துவதற்கு கிடைத்த வாய்ப்பினால் ஜூலியன் கிளர்ச்சியடைந்தார். ஒரு மணி நேரத்துக்கு முன்னர்தான் பிராங்கோவின் ஆலயத்திற்குள்ளே தன்னுடைய சக்கர நாற்காலி இருந்தபடியே அரசர் தன்னுடைய விருப்பங்களை முன்வைத்தார். மகனே, நீ அரசனாகும்போது இந்த அவமானகரமான இடத்தை அழித்து விடும்படியும் டைனமைட்டை பயன்படுத்தி இதை இந்த மலைக்குள் நிரந்தரமாக புதைத்து விடும்படியும் உனக்கு தினமும் மனுக்கள் வந்து கொண்டே இருக்கும். அவருடைய தந்தை அவரை கவனமாக ஆராய்ந்தார். உன்னை கெஞ்சி கேட்கிறேன், அந்த நெருக்கடிகளுக்கு பணிந்து விடாதே. அந்த வார்த்தைகள் ஜூலியனை ஆச்சரியப்படுத்தின. அவருடைய தந்தை பிராங்கோ யுகத்தின் சர்வதிகாரத்தை எப்பொழுதுமே வெறுத்து வந்திருக்கிறார் என்பதுடன் இந்த ஆலயத்தை ஒரு தேசிய அவமானமாகவே கருதி வந்திருக்கிறார். இந்த பாசிலிக்காவை அழிப்பதென்பது, என்றார் அரசர், நம்முடைய வரலாறு நடக்கவே இல்லை என்பதாக பாவனை செய்வதாகும். நம்மை நாமே மகிழ்ச்சியாக முன்னோக்கி கொண்டு செல்லவும் மற்றொரு பிராங்கோ உருவாக வாய்ப்பில்லை என்று நமக்கு நாமே சொல்லிக் கொள்வதற்கும் அது ஒரு சுலபமான வழியாகிவிடும். ஆனால் அது நடக்கவும் செய்யும். நாம் விழிப்புடன் இல்லாதிருந்தால் அது நடக்கவே செய்யும். நம்முடைய நாட்டை சேர்ந்த ஜோர்ஜ் சந்தயானாவின் வார்த்தைகள் உனக்கு நினைவிருக்கலாம். கடந்த காலத்தை நினைவில் வைத்து கொள்ளாதவர்கள் அதை மறுமுறை நிகழ்த்தவே விதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்ற ஜூலியன் தன்னுடைய பள்ளி பருவத்தில் இருந்தே அந்த முதுமொழியை உச்சரித்து வந்திருக்கிறார். சரியாக சொன்னாய் என்றார் அவருடைய தந்தை. மூர்க்கத்தனமான தேசியவாதம் மற்றும் சகிப்பின்மை என்ற ஆழி பேரலைகளில் அது முற்றிலும் புரிந்து கொள்ளவே முடியாத ஒன்று என்று நினைக்கின்ற இடங்களில் கூட பைத்தியக்காரர்கள் மறுபடி மறுபடி அதிகாரத்தில் உயர்ந்து கொண்டே இருப்பார்கள் என்பதை வரலாறு திரும்ப திரும்ப நிரூபித்து கொண்டே இருக்கிறது. அரசர் தன் மகன் பக்கம் சாய்ந்தார்.
அவருடைய குரல் தீவிரமடைந்திருந்தது. ஜூலியன், நீ சீக்கிரத்திலேயே இந்த அற்புதமான நாட்டின் அரியணையில் அமரப்போகிறாய். மற்ற பல நாடுகளைப் போலவே ஒரு நவீனமான பரிணமிக்கும் நிலமாக இருண்ட காலங்களை தாக்குப்பிடித்து வந்திருக்கிறது என்றாலும் அது ஜனநாயகம், சகிப்புத்தன்மை மற்றும் அன்பின் ஒளியில்தான் தோன்றியிருக்கிறது. ஆனால் அந்த ஒளியை நாம் நம்முடைய எதிர்காலத்தை தலைமுறைகளின் மனங்களில் ஒளியேற்ற பயன்படுத்தாவிட்டால் அது மங்கி போய்விடும். அரசர் புன்னகைத்தார். அவருடைய கண்கள் எதிர்பாராத உயிர்ப்புடன் மின்னியது. ஜூலியன், நீ அரசனாகும்போது இந்த இடத்தை ஒரு சர்ச்சைக்குரிய ஆலமாக ஆலயமாகவும் சுற்றுலாவாசிகளின் ஆர்வத்துக்குரிய இடமாகவும் இருப்பதைக் காட்டிலும் மிகுந்த சக்தி வாய்ந்த ஒன்றாக மாற்றுவதற்கு நம்முடைய புகழ்மிக்க நாட்டினை உன்னால் உத்வேகப்படுத்த இயல வேண்டும் என்பதற்காக நான் பிரார்த்திக்கிறேன். இந்த வளாகம் ஒரு வாழும் மியூசியமாக இருக்க வேண்டும். இது சகிப்புத்தன்மையின் துடிப்பான குறியீடாக இருக்க வேண்டும். பள்ளி குழந்தைகள் இந்த மலைக்குள் ஒன்று கூடி கொடுங்கோல் ஆட்சியின் குரூரங்களையும் அடுக்குமுறையின் கொடூரங்களையும் பற்றி கற்றுக்கொண்டால் அவர்கள் ஒருபோதும் மனநிறைவுற்றவர்களாக இருக்க மாட்டார்கள். இந்த வார்த்தைகளை பேசுவதற்காகவே அரசர் தன் வாழ்நாள் முழுவதும் காத்திருந்ததைப் போல் இருந்தது. மிகவும் முக்கியமாக என்றார் அவர், இந்த மியூசியமானது வரலாறு நமக்கு கற்றுக் கொடுத்த பிற பாடத்தையும் போற்ற வேண்டும். அதாவது கொடுங்கோலாட்சியின் அடுக்குமுறையும் அரவணைப்பிற்கு ஈடே ஆகாது. இந்த உலகின் துன்புறுத்துபவர்களிடையே வெறிபிடித்த கூச்சல்கள் அவற்றை எதிர்கொள்ள எழும் ஒன்றுபட்ட நாகரிக குரல்களால் மௌனிக்க செய்யப்படும். அந்த குரல்கள்தான் பிறர் துன்பம் உணர்தல், சகிப்புத்தன்மை மற்றும் அரவணைப்பின் கூட்டுக்குரல்கள். ஒரு நாள் இந்த மலையில் இருந்து பாடம் பெற வேண்டும் என நான் பிரார்த்திக்கிறேன். இப்பொழுது தன்னுடைய தந்தையின் மரணிக்கும் தருவாயிலான அவர் கேட்டுக்கொண்ட கோரிக்கைகள் ஜூலியனின் மனதில் எதிரொலித்து கொண்டே இருக்கையில், நிலவொளி வீசும் அந்த மருத்துவமனை அறையை நோக்கிய அவர் தன்னுடைய தந்தை அமைதியாக உறங்கிக் கொண்டிருப்பதைக் கண்டார். அவர் ஒருபோதும் திருப்தியுற்றவராக தோன்றியதே இல்லை என்று நினைத்து கொண்டார் ஜூலியன். பிஷப் வால்டஸ்பினோவை நோக்கி தன் கண்களை உயர்த்திய ஜூலியன் தன்னுடைய தந்தையின் படுக்கைக்கு அடுத்திருந்த நாற்காலியை நோக்கி கை காட்டினார். அரசருடனே அமர்ந்திருங்கள், அவர் அதைத்தான் விரும்பியிருப்பார். உங்களை தொந்தரவுப்படுத்த வேண்டாம் என்று செவிலியர்களிடம் சொல்லிவிடுகிறேன். நான் இன்னும் ஒரு மணி நேரத்தில் திரும்பி வருகிறேன்.
வால்டஸ்பினோ அவரை பார்த்து புன்னகைத்தார். ஜூலியனின் சிறுவயதில் இருந்தே முதன்முறையாக அவருடைய அனுமதியுடன் அந்த பிஷப் முன்னால் வந்து அந்த இளவரசரை சுற்றி தன் கைகளை போட்டுக்கொண்டு அவரை வெம்மையுடன் கட்டிப்பிடித்து கொண்டார். அவர் அப்படி செய்கையில் அவருடைய மேலங்கிக்கு உள்ளே இருக்கும் அவரது பலவீனமான எலும்புக்கூட்டை தொட்டு உணர்ந்த ஜூலியன் ஒரு கணம் திடுக்கிட்டார். அரசரை காட்டிலும் அந்த முதிய பிஷப் பலவீனம் அடைந்திருப்பது தெரிந்தது. ஜூலியனால் ஏதேனும் செய்திருக்க முடியும்தான். ஆனால் அந்த இரு உற்ற நண்பர்களும் அவர்கள் நினைத்ததை விட சீக்கிரத்திலேயே சொர்க்கத்தில் ஒன்று சேர்ந்து கொள்ளட்டும் என விட்டுவிட்டார். உங்களை நினைத்து பெருமைப்படுகிறேன், அவர்கள் கட்டிப்பிடித்து முடித்ததும் சொன்னார் பிஷப். நீங்கள் ஒரு அன்பிற்கினிய அரசராக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். உங்களுடைய தந்தை உங்களை நன்றாகத்தான் வளர்த்திருக்கிறார். நன்றி என்றான் ஜூலியன் புன்னகையுடன். அவருக்கு உதவி கிடைத்திருப்பதாக நம்புகிறேன். தன்னுடைய தந்தையையும் பிஷப்பையும் தனியாக விட்டுவிட்டு அந்த மருத்துவமனை நடைக்கூடத்தில் வந்து கொண்டிருந்த ஜூலியன் மலையில் இருக்கும் அந்த மடத்தை பெரிதாக காட்டுகின்ற ஜன்னலில் இருந்த படத்தை ஒரு கணம் உற்று நோக்கினார். எல் எஸ்காரியல், ஸ்பானிய அரச குலத்தின் புனிதமான இறுதி உறைவிடம். தன் தந்தையுடன் இந்த அரச கல்லறைக்கு வந்து போன ஜூலியனின் நினைவு ஒரு கணம் அவருள் பளிச்சிட்டது. பளபளப்பான சவப்பெட்டிகளை உற்று பார்த்தபோது தனக்கேற்பட்ட ஒரு விசித்திர முன்னூக்கிய உணர்வும் அவர் நினைவுக்கு வந்தது. நான் இந்த அறையில் புதைக்கப்பட மாட்டேன். ஜூலியன் இதுவரை அனுபவத்திலேயே அந்த உள்ளுணர்வு தருணமானது மிக தெளிவாக இருந்தது. அந்த நினைவு அவர் மனதில் மங்கி போகவே இல்லை என்ற நிலையில் அந்த முன்னூக்கிய உணர்வு அர்த்தமற்றது என்றுதான் அவர் தனக்குத்தானே சொல்லி வந்திருக்கிறார். மரணத்தின் முன்பாக ஒரு பயந்து போன குழந்தையின் உள்ளுணர்வு பூர்வமான எதிர்வினை. இருந்தாலும் இன்றிரவு ஸ்பானிஷ் அரியணையில் தான் ஏறுவது தவிர்க்க இயலாத ஒன்று என்பதை எதிர்கொண்ட போது அவர் ஒரு திடுக்கிட வைக்கும் எண்ணத்தால் தாக்குண்டார். ஒரு குழந்தையாக என் உண்மையான விதி எனக்கு தெரிந்திருக்கலாம். ஒரு அரசனாக என்னுடைய நோக்கம் எப்பொழுதுமே எனக்கு தெரிந்திருக்கலாம். தன்னுடைய நாட்டிலும் இந்த உலகத்திலும் தீவிரமான மாற்றங்கள் விரைந்து பரவி வருகின்றன. பழம் வழிமுறைகளை மாண்டு கொண்டிருக்கின்றன. புதிய வழிமுறைகள் பிறந்து கொண்டிருக்கின்றன. ஒருவேளை இந்த பழங்கால முடியாட்சியை நிரந்தரமாக ஒழித்து கட்டுவதற்கான நேரம் வந்திருக்கலாம். ஒரு கணம் இதற்கு முன்னெப்போதும் இருந்திராத ஒரு அரச பிரகடனத்தை தான் படிப்பதை ஜூலியனே நினைத்து பார்த்தார். நான் தான் ஸ்பெயினின் கடைசி அரசன். அந்த எண்ணம் அவரை உலுக்கியது. நல்ல வேளையாக அந்த மருட்சி நிலை அவர் கார்டியாவிடம் இருந்து வாங்கியிருந்த ஒரு செல்போன் அதிர்வினால் கலைந்து போனது. வந்து கொண்டிருக்கும் அழைப்பின் முதல் எண்கள் தொண்ணூற்றி மூணு என்று பார்த்தபோது இளவரசரின் இதயத் துடிப்பு துரிதமானது. பார்சிலோனா. ஜூலியன் பேசுகிறேன் என்று அவர் ஆர்வத்துடன் பதிலளித்தார். அந்த இணைப்பில் இருந்த குரல் மென்மையாகவும் சோர்வுற்றும் தோன்றியது. ஜூலியன், நான் தான். உணர்ச்சி பெருக்கில் ஒரு நாற்காலியில் அப்படியே உட்கார்ந்துவிட்ட இளவரசர் தன் கண்களை மூடிக்கொண்டார். ஹம்ரா என்று கிசுகிசுத்தார் அவர். என் வருத்தத்தை உன்னிடம் தெரிவிக்க நான் எப்படி தொடங்குவது என்று. அத்தியாயம் தொண்ணூற்றி ஒன்பது முடிந்தது. ஆர்ஜின்.